வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். வெங்கல் கிராமத்தில் சிலிண்டர் வெடித்து சிதறியதில் தீப்பிடித்து எரிந்த குடிசை வீடு தரைமட்டமானது. அதிர்ஷ்டவசமாக பெண் தொழிலாளி உயிர் தப்பினார். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் வெங்கல் கிராமம் எம்ஜிஆர் நகர் பகுதியில் வசித்து வந்தவர் பத்ரையா என்பவரது மனைவி நீலா, வயது நாற்பத்தி ஏழு. கணவர் இறந்ததாலும் குழந்தைகள் இல்லாததாலும் நீலா மட்டும் குடிசை வீட்டில் தனியாக வசித்து வந்தார். மேலும் கூலி வேலை செய்து குடும்பத்தை நடத்தி வந்தார். இந்நிலையில் நேற்றிரவு தனது குடிசை வீட்டில் படுத்து நீலா தூங்கிக் கொண்டிருந்தார். நள்ளிரவில் வீடு தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தது. வெப்பத்தின் காரணமாக திடீரென கண் விழித்து பார்த்த நீலா கேஸ் கசிந்து வாசனை வந்ததால் அதிர்ச்சி அடைந்தார். கண்ணிமைக்கும் நேரத்தில் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்த வீட்டிலிருந்து வெளியே ஓடி வந்தார். காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று கூக்குரலிட்டார். அதற்குள் வீட்டிலிருந்த சிலிண்டர் வெடித்து சிதறியது. இதனால் குடிசை வீடு தீக்கிரையாகி சிலிண்டர் வெடித்ததால் குடிசை வீடு தரைமட்டமானது. இதனால் வீட்டில் பீரோவில் வைத்திருந்த ரொக்கப்பணம் ரூபாய் இரண்டாயிரமும் முக்கால் சவரன் தங்க கம்மல், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, துணிமணிகள், கட்டில், பீரோ, டிவி, ஃபேன் உள்ளிட்டவை தீக்கிரையானது. தகவல் அறிந்த வெங்கல் காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். தேர்வாய் சிப்காட் பகுதியில் இருந்து தீயணைப்பு நிலைய அதிகாரி முத்து தலைமையில் தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து எரிந்து கொண்டிருந்த தீயை தண்ணீர் பீய்ச்சி அடித்து அணைத்தனர். பெண் கூலி தொழிலாளி வீட்டில் கேஸ் கசிந்து சிலிண்டர் வெடித்து குடிசை வீடு தரைமட்டமான சம்பவம் வெங்கல் பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.